வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 23ஆம் தேதியிலேருந்து 29ஆம் தேதி வரை அப்படி இருக்க போதும் சொல்ல போகிறோம். எப்போதும் சொல்கிறது தான் லக்னத்துக்கு பாருங்கள். ஸோ லக்னத்துக்கு பார்க்க தான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ராசிக்கு பார்ப்பதை லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மேஷ ராசி. ஸோ மேஷ ராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி அதிபதி செவ்வாய் 3ல் இருக்காருங்க. ஸோ 3லேருந்து ராகுடைய சாரத்தில் போகும்போது 3 8 12 போது நைட்டு தூக்கம் வராத அளவுக்கு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்கும். அதனால் என்னடா அது இப்படி சொல்ல அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நிறைய கற்பனைகள், ஸோ இப்படி ஆகிடுமா அப்படி ஆகிடுமாங்கிற ஒரு எண்ண அலைகள் உங்கள் மைண்டில் ஓடினே இருக்கும். ஸோ என்னடா பண்ணுறது, ஸோ இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். அதனால் வந்து இது வந்து மேஜராக வந்து மேஷ லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த நடக்கிறவங்க தான் மேஜராக பாதிக்கும், மற்றவங்களாம் ஒன்றும் பெருசாக பாதிக்காது. பட் இருந்தால் கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. ஏன்னா ராகு இருக்கும்போது தேவையில்லாத ஒரு மனக்குழப்பங்களால் ஒரு கோபம் வர்றது, ஒரு எமோஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 2 மற்றும் 7ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்சி பலத்தோடு 7 இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ஏதாச்சும் வந்து குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 3ஆம் அதிபதியான புதன். ஸோ ஆட்சி பலத்தோட அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அது சூரியனோட கொஞ்சம் அஸ்தங்கம் ஆனாலும் வேலை சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். சில நேரங்களில் வந்து நீங்கள் பண்ணுற வேலையை வந்து ரெகனைஸ் ஆகாமல் இருக்கும். ஏன்னா அந்த அஸ்தங்கம்ங்கிறது பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து அது இருட்டடிக்கப்பட்டதுன்னு சொல்லுவோம் இல்லையா. நம்ம என்ன தான் வேலை பார்த்தா இன்னொருத்தன் பேர் வாங்கிட்டு போகிற மாதிரி சுச்சுவேஷன் வரும். பட் இருந்தாலும் எவ்வளோ நாள் சூரியன் கொஞ்சம் நவந்து போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களை வந்து புகழ ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ வேலை சம்மந்தமான விஷயங்கள் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கிறதுக்கான விஷயங்கள் நடக்கும். அதுக்கான விஷயங்கள், வேலை இல்லாத வேலை மாற்றங்கள், வேலை கிடைக்கிறது, இதில் மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி பார்க்கும்போது உங்களது நான்காம் அதிபதியான சந்திரன். நான்காம் சந்திரன் நல்ல ஒரு உச்ச ரீதியில் வந்து இந்த வாரத்தில் இருக்கும்போது இப்போ நல்ல பண வரவுகளுக்கான வாய்ப்புகள், இப்போ நல்ல வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகங்கள் எல்லாம் நல்லாயிருக்கும். தாயார் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. நல்ல லாபங்கள், நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு வாரமாக தான் கண்டிப்பாக இருக்கும். வீடு, சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம், வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 5ஆம் அதிபதியான சூரியன் 6ல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட வளர்ச்சி நல்லா இருந்தாலும் சில நேரங்கள் அவருடைய நடவடிக்கைகள் நமக்கு கொஞ்சம் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். சூரியன் வந்து சூரியனுடைய சாரத்துலேருந்து இப்போது போயிட்டுருக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களில் வந்து ஒரு என்னடா அது இப்படி போயிட்டுருக்கே அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன ஒரு மன வருத்தங்கள் இருந்தாலும் இப்போ வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஏதாவது சொத்து வாங்கலாமா, கடன் வாங்கி ஏதாவது சொத்து வாங்கலாமா, இல்லை ஒரு வீடு அடமானம் வைக்கலாமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பணத்துக்கான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ ஒன்று ஒன்று இப்படி இருக்கும், இல்லை அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பெரிய விஷயம். மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வேலையில் வந்து நிறைய மாற்றங்கள். ஸோ வேலையில் மாற்றங்கள் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருந்தாலும் ஒரு 2-3 நாட்கள் ஒரு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சிறப்பாக மாறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், ஏற்றங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொஞ்சம் வெளியூர் போய் பொண்ணு பார்க்குறது இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. 8ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 3இல் இருக்கும்போது நிறைய இல்யூஷன்ஸ் சொல்லுவாங்க, நிறைய கற்பனையிலே வந்து நிறைய அப்போ இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோங்கிற ஒரு பதட்டங்களும் டென்ஷனும் வர்றதுக்கான வாய்ப்புகள். ஒரு ஏதாவது டாக்குமெண்டேஷன் ஏதாவது கையெழுத்து போகிற மாதிரி இருந்தாலும், ஒரு அக்ரிமெண்ட் கையெழுத்து போகிற மாதிரி இருந்தாலும் படித்து பார்த்து பொறுமையாக வந்து கையெழுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 9ஆம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2இல் இருக்கும்போது நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பும் போயிட்டு இருந்தாலும் குரு வந்து செவ்வாயோட சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தேவையில்லாத ஒரு மன உளைச்சலோ ஒரு பயமோ வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து 10ஆம் அதிபதி 11இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்களும் நல்ல லாபமும் வர்றதுக்கான வாய்ப்பு. 11இல் வந்து சனி வந்து குருடைய சாரத்தில் போகும்பொழுது நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஒரு ஏற்றங்களும் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. பட் சனி வக்கரமாக இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக வரும். அது நம்ம எதிர்பார்த்த ஸ்பீடில் வரல, ஓரளவுக்கு ஸ்லோவாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. 12ஆம் அதிபதியான குரு வந்து 2இல் இருக்கும்போது மறைமுகமான ஒரு அலைச்சல்கள், அங்கங்கே கொஞ்சம் அலைச்சலாக போகிறது, அங்கே வர்றது இங்கே வர்றது, கொஞ்சம் அங்கங்கே அலைச்சல்கள் இருக்கும். அதனால் சின்ன மன உளைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக வெளியூரில் போய் தங்கும்போது கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். நடா இது ரூம் எப்படி கொடுத்துட்டாங்கன்ற மாதிரி இருக்கும். சில நேரம் ட்ராவலில் வந்து பக்கத்தில் இருக்கும் ஜொல்லு விட்டுனே தூங்குவான். சரி, நிறைய இடத்துல இருக்கும், அப்படியே தூங்குவான், அப்படியே டே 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 டேன்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். நீங்கள் சில இன்னும் வெளியூர்லலாம் பார்க்கும்போது நம்ம ட்ராவல் பண்ணும்போது இங்கே வந்து ஓரளவுக்கு 2 சீட்டர்ஸில் இருப்போம். இந்த 3 சீட்டர்லலாம் போகும்போது ரொம்ப ஜாலியாக நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ரொம்ப ஜாலியாக இருக்கும். கொஞ்சம் பருமனாக ஆளுங்க வந்து 2 பேர் அப்படி உட்காந்தாங்கன்னா நம்மளை போட்டு அப்படி நெருக்கிடுவாங்க, அப்படியே தான் போனோம் ஐயா அப்படின்னு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ட்ராவல் பண்ணும்போது ஒரு ஜாலி தான் வச்சுப்போமே. பட் இருந்தாலும் இறங்கும்போது ஷோல்டர் இப்படியே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதெல்லாம் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். நீங்கள் கொஞ்சம் அவுட்டரில் ட்ராவல் பண்ணுறவங்க, நான் நிறைய ட்ராவல் பண்ணுறேன், இப்போவும் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அப்படி பண்ணும்போது இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாலியான எக்ஸ்பீரியன்ஸை நான் பார்த்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து அந்த ட்ராவலும் நைட்டில் தூங்காமல் இருக்கிறதுக்கான சூழ்நிலை கொஞ்சம் ஏற்படுத்தும். காரணம் என்னென்னா, ராகு வந்து உங்களுக்கு 11 பெரிய பெரிய கனவுகள் இருக்கும். ஏதாச்சும் ராகு தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களாம் வந்து இப்படியா இருக்கணும், அப்படி இருக்கணும், பெரிய லாபம் இருக்கணுங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் வந்து அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப அதீதமான ஒரு கற்பனையில் போய் ஒன்றும் புண்ணியம் கிடையாது. ஸோ இதில் நேச்சுரல் லைஃப்க்கு வந்து எப்படி வருதுங்கிறத பார்ப்போம். மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள். இப்போ வந்து தசாபதி பலன்கள் எப்படி இருக்கும்? மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசாபதி இருந்தாலும் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல் இருக்காருங்க. ஸோ 6ல் இருக்கும்போது 5ஆம் அதிபதி 6ல் இருக்கும். குழந்தையோட வளர்ச்சி எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு கான்ட்ரவர்சிஸ்க்கு உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் இருப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது வேலையில் நிறைய மாற்றம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க.
மற்றபடி மேஷ லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரங்கள் ரொம்ப சிறப்பான பலன்கள். வீடு சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள், செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு கற்பனையிலேயே நிறைய பயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, புதிய ஒப்பந்தங்கள் மூலியமாக ஏதோ டாக்குமெண்ட்டு ஏதோ எங்கேயோ கையெழுத்து போட்டு கொடுத்தோம் ஒரு ப்ரோனோட்டு, அதனால ஒரு டென்ஷன் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மேஷ லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி, ராகு வந்து 12 சனியோட சாதம், நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல 2ல் இருக்காருங்க. 9 2 4 செவ்வாயோட சாரத்தில் போகும்போது கொஞ்சம் நடைமுறையிலேருந்து குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன சலசலப்புகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கும். சனி வந்து 11ல் இருக்கும்போது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள், பட் இருந்தாலும் வக்கரமாக இருக்கும், கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மேஷ லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தின்னு புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல சிறப்பான வளர்ச்சி, வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்கும்போது புதன் கேதுன்போது சில நேரத்தில் அமைதியை தேடி மனசு போகும். என்னடா இது இப்போ என்ன ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி சுச்சுவேஷனை சில பேருக்கு ஏற்படுத்தலாம். மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து அது மட்டும் இல்லாமல் கேதுவோட சூரியன் இருக்குது. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தந்தை சார்ந்த உறவுகள், இல்லை தாய்மாமன் சார்ந்த உறவுகள் சின்ன சின்ன ஒரு வாக்குவாதங்கள் வச்சுமே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேஷ லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி சுக்கிரன் வந்து நல்லா ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவன், அந்த இறைவன் உள்ளுக்குள்ளே வரணும். ஸோ அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது, நிறைய பேர் வந்து சாமி இருக்கா இல்லையா, சாமி எப்படி கும்பிடணும், சாமிக்குன்னு ஒரு ஃபார்மேட் இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. சில பேர் வந்து கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நீங்கள் வந்து காசு போட்டிங்கன்னா அந்த புண்ணியம்லாம் அவனுக்கே போயிடும் அப்படிங்கிறது. சில பேர் இல்லை சார், நீங்கள் போய் சாமி கும்பிட்டுட்டு வரும்போது நீங்கள் காசு போட்டிங்கன்னா அது பரிகாரம் சார் அவனுக்குன்னு. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா திருச்செந்தூரில் போய் பிச்சை அடி அவனோட தோஷம்லாம் களைஞ்சிருன்றான். என்னென்னவோ பயங்கரமான காமெடியெலாம் நடக்குதுங்க. என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை, எங்கள் குருநாதர் திரு GK அவர்கள் சொல்கிற ஒரு விஷயந்தான், பரிகாரம் எல்லாருக்கும் பலிக்குமா அப்படின்னா உங்களுக்கு அஷ்டமாதிபதி திசையோ செவ்வாய் பார்வையுடைய, நான் வந்து ஜாதக ரீதியாக சொல்கிறேன் ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி பார்வை இருந்தாலோ இல்லை உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் அஷ்டமாதிபதி பார்வையோ தொடர்போ இருந்து ஒரு தசை நடக்கும்போது நீங்கள் அதை பரிகாரம் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிரச்சனை பெருசாகுமே ஒழிய சின்னது ஆவே ஆகாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சின்னது ஆவே ஆகாது, இன்னும் பெருசாகும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்போது என் குருநாதர் சொன்னது தான் பிரார்த்தனைங்க. என்ன பிரார்த்தனை? நான் என்ன சொல்கிறேன், இது பண்ணு அது பண்ணு, அங்கே போய் ஓமம் ஓலை அதை பண்ணு இதை பண்ணு, எதுக்கியா? வீட்டு பக்கத்தில் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறவங்க இருக்கான், அவனுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போ. எவ்வளோ குழந்தைங்க பாவம் வீட்டு பக்கத்தில் வந்து சட்டை துணி இல்லாமல் இருக்குது, படிக்க வசதி இல்லாமல் இருக்குது, அதுக்கு செஞ்சுட்டு போ. எதுக்கு இது ஒரு ஃபார்மாலிட்டியை வச்சுக்கிட்டு இங்கே கொடு இப்படி கொடு இப்படி கொடுத்தா தான் சாமி கொடுக்கும். இதெல்லாம் வந்து எந்த சாஸ்திரமும் சொல்லைங்க.
சாஸ்திரம் சொல்கிற ஒரு விஷயம் என்ன, சாமி ஏன் கும்பிட்றோம் அப்படின்னீங்கன்னா, சாமி கும்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மன ரீதியாக அமைதியாக உட்காந்து கும்பிடணும். முதல்ல வந்து சண்டை மேலெல்லாம் அடிச்சுட்டுலாம் கும்பிட்டிங்கன்னா அது தீ தீ தீன்னு குதிக்கிறது இதெல்லாமே வந்து ஒரு சைக்கலாஜிக்கலி வந்து நீங்கள் வந்து அதோட உடன்பட்டு ஒரு மாதிரி போகிறது. எனக்கு வந்து அது உண்மையாக பொய்யான்றதெல்லாம் அடுத்த விஷயம். பட் அதை விட நீங்கள் வந்து சாமியை உணரணும்னா அமைதியாக ஒரு இடத்துல உட்காரணும். அந்த அமைதியாக உட்காந்து அந்த பிரார்த்தனையை வந்து நிறைய நம்மகிட்ட உள்ள ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, காலைல வருவோம், ஏதோ சாமியை கும்பிட்டுட்டு அதே வந்து ஒரு கடமையாக டப போட்டு ஓடிடுவோம். அப்படி கிடையாதுங்க. அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துடணும். உட்காந்துட்டு உங்களுக்கும் சாமிக்கும் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் முதல்ல கேதர் பண்ணணும். அது யாருமே பண்ண மாட்டாங்க. அப்படியே என்னமோ காலைல வர்றதே சாமி குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றிட்டேன், இந்தா சூடம் காட்டிட்டேன், அந்த மாதிரி 2 பழம் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கே வந்து மெனு கார்டு வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக சாமியோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, அமைதியாக உட்காந்து சாமி உங்கள்கிட்ட ஒன்றுமே கேட்கலைங்க. நீங்கள் மனதோட ஒன்றை ஒன்றை என்ன கிடைக்கும்னா, அந்த அமைதியில் ஒரு சைலண்ட்டில் போகும்போது ஒரு லெவலுக்கு மேலே சாமி வெளியில் இல்லை உள்ளே தான் இருக்குன்னு தோணும். நீங்கள் அந்த கோயிலுக்கு போகும்போது அந்த வைப்ரேஷன் நீங்கள் உணர முடியும். அந்த வைப்ரேஷன் வந்து கண்டிப்பாக உணர முடியும். இப்போ எனக்கெலாம் வந்து ஒரு கபாலி கோயிலுக்கு போகும்போது அந்த வைப்ரேஷன் உணர முடிஞ்சுது. அப்போ தான் ஓ இப்படி தான் இருக்குமா அப்படின்னு. வைப்ரேஷன்னா ஒன்றும் கிடையாது, இது சாமி இருக்குன்னு நம்ம உணர்ந்து கும்பிட்றோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு வைப் இருக்குது. அந்த வைப்ரேஷன் நம்ம உணர்வோம். ஓகேங்களா? ஸோ அதனால் சாமி எல்லா இடத்துலையும் இருக்கார். நம்ம உணர்றதுக்கு நமக்கு கெப்பாசிட்டி இல்லைங்கிறது தான் உண்மையான விஷயம் ஒழிய, அதுக்காக இந்த தோஷங்கள் இதெல்லாம் இருக்குன்னா நிறைய தானங்கள் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஜாதக ரீதியாக வந்து இதை கர்மா இருக்குன்னா அந்த கர்மாக வேண்டிய தானம் பண்ணிட்டு போங்க, பிரார்த்தனை வைங்க. சாமிகிட்ட போயிட்டு வந்து நீங்கள் வந்து இந்த பரிகாரம்னு போனீங்கன்னா லட்சக்கணக்கில் பிடுங்கிறதுக்கு நிறைய பேர் இருந்தாலும், என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை மனதார வந்து இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு சரணாகதி அடைஞ்சிருங்க. அந்த பிரச்சனைலாம் எங்கே போகிறதுனே தெரியாதுங்க. அதனால் வந்து சரணாகதி டெய்லி பிரார்த்தனை ஒரு பர்டிகுலர் டைம், இப்போ ஒரு 4:30லேருந்து 5 மணியோ அல்ல 5லேருந்து 6 மணியோ, சாமி என்னால் வந்து காலைல எந்திரிக்கவே முடியாது அப்படின்னா நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம், ஒரு 15-20 நிமிஷம் ப்ரேயர் பண்ணுங்கள். அந்த வைப் வேறு மாதிரி இருக்கும். இறைவனோடு நீங்கள் ஒன்றை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுமே எதுவுமே பெருசாக தெரியாதுங்க. வாழ்க்கையிலையும் எல்லாம் சொல்கிறாங்க, சரக்கு அடித்தா போதை கிடைக்கும், கஞ்சா அடித்தா போதை. நீங்கள் இறைவனோட ஒன்றிட்டிங்கன்னா அதை விட ஒரு பெரிய போதை கிடையவே கிடையாது. நீங்கள் ஒன்றி பாருங்கள். ஏன்னா என் லைஃப்பில் நடந்தது, என் லைஃப்பில் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கும்போது நான் வந்து சாமியை திட்டினாள். இத்தனைக்கும் சாமி வந்து கண்ணாமண்ணா திட்டினாள். ஏன்னா எனக்கு எந்த வழியும் இல்லையே தெரியலையேன்னு சொல்லி திட்டினேன். ஏன்னா எனக்கு எந்த தொழிலுக்கு போவேன், என்ன பண்ணுவேன், ஆனால் இன்றைக்கி எனக்கு நேரமே இல்லை. ஸோ அந்தளவுக்கு பிஸியாக கொடுத்துருக்காரு. ஆனால் காரணம் என்னென்னா, இறைவனை உணரும் பொழுது நம்ம அமைதியாயிரும். ஸோ அதனால் மனதார இறைவனை ஒன்றி உங்களுக்கு எந்த சாமி பிடிக்குதோ, அதனால தான் அடிக்கடி சொல்லுது, ஐயோ பிரார்த்தனை பண்ணுங்கயா போதுங்கயான்னு. பிரார்த்தனை பண்ணணும்னு ஒரே சாமியை பிரார்த்தனை பண்ணு, அதோடு ஒன்றி போகும்போது வேறு லெவலில் உங்கள் லைஃப் போய் உட்கார வைப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்களே நினச்சி பார்த்தீங்கன்னா, ஏய் நம்ம லைஃப் இப்படி மாறி இருக்கான்னு சொல்லி கண்டிப்பாக நினைக்க தோணும். அதனால் வந்து சும்மா மூடத்தனமாக அங்கங்கே போகாமல் மனசார இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள். செம லைஃபுங்க, செம லைஃபு. நீங்கள் அதை பிரார்த்தனையை நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு நிறைய பேர் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டோர்ஸ் ஓப்பன் ஆகுன்றது உண்மையான விஷயம் சொல்லிட்டு உங்களது விடைபெறுவது உங்கள் லட்சுமினா. நன்றி.
Kadavul Arul TVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.